என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். காரணம் என்னன்னா, நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்மளுடைய பிரார்த்தனை மையத்துல நேத்து நான் உட்காந்து ஆரத்தி இங்கதான் நான் நேற்று கூட்டு பிரார்த்தனை பண்ணேன். ரொம்ப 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 சந்தோஷம். நீண்ட நாட்களுக்கு உண்மையிலேயே சொல்றேன், நம்ம துவாரகமாய் கோயிலுக்கு போனதுலேருந்து இங்க என்னால் தங்க முடியல. ஆனா பூஜைகள் எல்லாமே நடக்கும். நேற்று அதை விட இங்க உட்காந்து பண்ணும்போது அவ்வளோ பரம திருப்தியா இருந்தது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. உண்மையிலேயே நேற்று அவருக்கு கேசரி, சுண்டல், பாயாசம் இதெல்லாம் செஞ்சு எல்லாரும் உட்காந்து சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு பெரிய ஆனந்தம். பழைய கால நினைவுக்கு போன மாதிரி இருந்தது. பல வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த மாதிரி ஒரு நினைவு எனக்கு. உண்மையிலே ரொம்ப அவ்வளோ ஆரோக்கியமா இருந்தது. சந்தோஷம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. அதே மாதிரி நேற்று பாபா நமக்கு நிறைய பரிசு கொடுத்தார். உண்மையிலே ஒரு சாய் சகோதரி, சாயனா நீங்க துவாரகமாய்க்கு மட்டும்தான் அந்த வாங்கி போட்டிருந்தீங்க வெற்றிவேர் மாலை, எனக்கு இந்த பாபாவுக்கு வாங்கி போடணும்னு சொல்லி இங்க ஒருத்தவங்க வாங்கி வந்து கொடுத்தாங்க. அப்பாவுக்கு அதுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பாபா இன்னொரு பெரிய கிஃப்டும் கொடுத்துருக்கிறாரு. அதை வர உடனே பார்க்கலாம். இந்த இது முடிஞ்ச உடனே பாருங்க. அதே மாதிரி நான் வருகின்ற புதன்கிழமை ராமநவமி முன்னிட்டு நம்ம ஸ்ரீ துவாரகமாயில தன்வந்திரி யாகம் நடக்குது. அதுல எல்லாரும் கலந்துக்குங்க. இந்த கலந்துக்கிறதுக்கு நிறைய பேர் சாய் ஏதாவது பணம் கட்டணுமான்றாங்க. எந்த பணம்லாம் இல்லை சாய்ராம். நீங்க நேரா வந்தா நேரா கலந்துக்கலாம். வர முடியலன்னா உங்களுடைய பெயர், வயசு, ராசி, நட்சத்திரம், பெயர் வயசு மட்டும்தான் தெரியும் சாய்னா. அதை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்ல கீழே வர வாட்ஸ்அப்ல அனுப்பி வைங்க. வேற எந்த பணம் கட்டணம் இதுக்கு இல்லை. இதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்ல, நிறைய பேர் சாய்னா ஏதாவது பணம் கட்டணும்னா, அப்படி நீங்க ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம். ஏன்னா அன்னைக்கு அன்னதானம் இருக்கு. அடுத்த நாள் வியாழக்கிழமை பாபாவோட பல்லக்கு ஊர்வலம், பசங்களுக்கு கேக் கட் பண்ற நிகழ்ச்சி, அதுக்கப்புறமா அன்னதானம். இந்த ரெண்டு அன்னதானம் இருக்கு. அதுக்கு நீங்க ஏதாவது உதவி செய்யலாம். இந்த யாகத்துக்கு கலந்துக்கிறதுக்கெல்லாம் எந்த பண உதவி தேவையில்லை சார். இது எல்லாரும் கலந்து கொள்ளக்கூடிய யாக நிகழ்ச்சி. இதுக்கு எந்த பணமும் தேவையில்லை. மீண்டும் தெளிவாக சொல்றேன், பாபா புத்தாண்டு அதுவுமா நம்ம பிரார்த்தனை மையத்துக்கும் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பரிசு ஒன்று கொடுத்தார். அது என்னன்னு பார்த்துக்கலாம், பாருங்க.
சாய்ராம் வணக்கம். நமக்கு இன்னைக்கு புத்தாண்டு அதுவுமா ஒரு சாய் சகோதரி நம்மளுடைய பிரார்த்தனை மையத்துக்கும் சரி நம்ம துவாரகமாய் ஆலயத்துல அன்னதானம் போடுறது டெய்லி பார்ப்பாங்க அவங்க. நம்ம வியாழக்கிழமை வாரம் போடுறது அந்த அன்னதானம் போடுறத பார்த்த சாய் சகோதரி நம்ம சாம்பார் சாதம் இல்லை ஏதாவது வேக வைக்கிறதுக்கு குக்கர் ரொம்ப இல்லாம நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம்னு பார்த்துட்டு நம்ம பிரார்த்தனை மையத்துக்கும் சரி நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்துக்கும் ஒரு குக்கர் ஒன்று வாங்கி கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே பெரிய குக்கர் அது. ஏன்னா நம்ம குறைஞ்சது ஒரு 8 கிலோவுக்காவது அரிசி, 8 கிலோவுக்கு மேல நம்ம பருப்பு வேக வைக்கிறோம் சாம்பார் சாதத்துக்கு. இல்ல காய்கறி ஏதாவது ஒண்ணு வேக வைக்கிறதுனா ரொம்ப சிரமமா இருக்கு. அந்த பருப்பு வேக வைக்கும்போது அந்த குழ குழப்பா வர மாட்டேது. குக்கர்ல வேக வச்சா நல்லா வரும்னு சொல்லி அந்த சாய் சகோதரி நமக்கு ஒரு குக்கர் நாகர்கோயிலேருந்து அனுப்பியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்ல, இந்த புத்தகமும் அவங்க அனுப்பியிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தையும் நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. சாயனா படிங்கன்னா நான் உங்களுக்கு வாங்கி தரேன்னு. அது நாம குக்கர் எப்படி இருக்குன்னு முதல்ல பாத்துக்கலாம். சார், இப்ப நம்ம அந்த குக்கரை பார்க்கலாம். உண்மையிலே பெரிய குக்கரா தான் இருக்கு. கிட்டத்தட்ட இதுல 40 லிட்டர் வரைக்கும் வெடிக்கலாம்னு இருக்கிறாங்க. நமக்கு உண்மையிலே பெரிய குக்கர். அது இல்லாம அந்த பருப்பு எடுக்கிறதுக்காக ஒரு கிண்ணத்தை நாங்க கேட்கவே இல்லை, அவங்களே அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இந்த பருப்பு எடுத்து நம்ம சாம்பார் சாதத்துல போடும்போது தேவைப்படுது. இது அரிசி எடுத்து போடலாம், இல்ல சாப்பாடை எடுத்து போடலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குக்கர் நீங்க பாருங்க உள்ள எப்படி இருக்கு. பெரிய குக்கர் அது. உண்மையிலே நம்ம சாம்பார் சாதம் இனி அழகா செய்யலாம், எந்த ஒரு தொல்லையும் இல்லாம செய்யலாம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நல்லபடியா நம்ம சாம்பார் சாதம் அழகா செய்யறதுக்கு வாய்ப்பு அப்பா கொடுத்திருக்கிறார். அப்பாவுக்கு நன்றி. இப்ப நம்ம இதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப இதுல என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக நிறைய சிலைகள் கொடுத்துருக்குறாங்க. பாத்தீங்கன்னா லக்ஷ்மி, விநாயகர், பாபா, விநாயகர் சிலை கொடுத்துருக்குறாங்க, லக்ஷ்மி சிலை கொடுத்துருக்குறாங்க, சரஸ்வதி. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுத்துக்கினே இருப்போம். அவங்க கடையில இருந்து நமக்காக அனுப்பியிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா பாபா சிலை உண்மையில ரொம்ப அழகா இருக்கு. இது மூணுமே கொடுத்துருக்குறாங்க. அங்க நாம ஏதாவது போட்டி வச்சா பசங்களுக்கு கிஃப்ட் கொடுப்போம்ல, அதுக்காகவும். அப்புறமா இன்னொரு விஷயத்தையும் கொடுத்துருக்குறாங்க. இது கரண்டி, நம்ம வாங்கி குழம்பு கலந்து ஊத்துறதுக்கு கலக்கிறதுக்காக ஒரு கரண்டி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு விஷயம் அதுல கொடுத்துருக்குறீங்க பாத்தீங்கன்னா காய்கறி கட் பண்றதுக்காக, காய்கறி கட்டர், காய்கறி நிறைய கட் பண்றோம்ல, அதுக்காக ஒரு கட்டரும் ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் அப்பாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா இந்த சாய் சகோதரிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய அந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெறுவதற்கு இப்படி சாய் சகோதர சகோதரிகள் உதவி செய்வதுதான் நமக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. இது கண்டிப்பா அப்பாவுக்கும் நன்றி சொல்லணும், அந்த சாய் சகோதரிக்கும் நன்றி சொல்றேன். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றி. நம்ம பிரார்த்தனை மையத்துக்கும் சரி, நம்ம துவாரகமாயி ஆலயத்துக்கும் இந்த பாத்திரத்தையும் அப்பாவோட அந்த சிலைகள், இந்த பொருள்கள் கொடுத்த அந்த சகோதரிக்கு, அந்த குடும்பத்திற்காருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம்.